விவசாயிகளுக்கு உண்டான பாடல் இது. இந்த பாடலோடு இன்றைய நாளை ஆரம்பிக்கலாம். வாழ்க வளமுடன். வையகம் உள்ளவர் வசந்தமும் தென்றலும் வீசட்டும் உங்கள் வாழ்விலே. வாழ்க வளமுடன்.
மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி, மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி, வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி, மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி, வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு, பசுந்தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. ஆத்தூரு கிச்சிடி சம்பா ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வித விதைச்சு, ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வித விதைச்சு, நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்தம் பிடிச்சி இறச்சி போடு செல்ல கண்ணு. நாத்து பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்தம் பிடிச்சி இறச்சி போடு செல்ல கண்ணு. கருத நல்லா வேலைய வச்சு மருத சில்லால வச்சு, கருத நல்லா வேலைய வச்சு மருத ஜில்லால வச்சு, அறுத்து போடு களத்து மேட்டுல சின்ன கண்ணு, நல்லா அடைஞ்சு தூரத்தி அறுத்து போடு செல்ல கண்ணு. மருத ஜில்லால வச்சு கருத நல்லா வேலைய வச்சு, மருத ஜில்லால வச்சு கருத நல்லா வலைய வச்சு, அறுத்து போடு களத்து மேடுல சின்ன கண்ணு, நல்லா அடைச்சி தூரத்தி அளந்து போடு செல்ல கண்ணு.
என்றா பல்ல கட்டுறீங்க, அட தண்ணியை சேர்ந்து.
கருத நல்லா வலைய வச்சு மருத ஜில்லால வச்சு, அறுத்து போடு களத்து மேடுல சின்ன கண்ணு, நல்லா அடிச்சு தூரத்தி அளந்து போடு செல்ல கண்ணு. பொதிகை ஏத்து வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே, பொதியேத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில, விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு. விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு. உங்க அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு. அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு. அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு. அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு. மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி, மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்ல கண்ணு. பசுந்தழைய போட்டு பாடுபடு சின்ன கண்ணு. மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு. பசுந்தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு.
வாணி.